போரின் இறுதிக் காலத்தில் நான் கிளிநொச்சி மாவட்ட செயலராக கடமையாற்றியவன் என்ற வகையில் இப்பகுதி மக்கள் அனுபவித்த வேதனைகளை நான் நன்கறிவேன். பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்பதே எமது நோக்கம். பணம் படைத்த எல்லோருக்கும் உதவுவதற்கு மனம் வருவதில்லை. ஆனால் சிங்கப்பூரைச் சேர்ந்த துரை குடும்பத்தினருக்கு அந்த தாயுள்ளம் வந்திருக்கின்றது என வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் என். வேதநாயகன் தெரிவித்தார். சிங்கப்பூரைச் சேர்ந்த திரு திருமதி டி டி துரை குடும்பத்தினர் மற்றும் செல்வி சரசிஜா ராமன் ஆகியோரின் நிதி பங்களிப்பில் வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் இ. ஜெயசேகரம் அவர்களின் ஏற்பாட்டில் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கான வாழ்வாதார உதவி வழங்கும் நிகழ்வு இன்று புதன்கிழமை இருபத்தெட்டாம் திகதி காலை கிளிநொச்சி மாவட்ட செயலக திறன் விருத்தி நிலையத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உதவிகளை வழங்கி வைத்து உரையாற்றும் போதே ஆளுநர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது மண்ணையும் மக்களையும் நினைத்து சிங்கப்பூரிலிருந்து உதவும் இவர்களது நல்ல மனதுக்கு இறைவன் இன்னும் அதிக வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பான். தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளிடம் நான் அன்பாக கேட்பது ஒன்றே ஒன்றுதான். உங்களுக்கு உதவி செய்யும் இந்த பரோபகாரிகளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு கைமாறு, இந்த உதவியை சரியாக பயன்படுத்தி சமூகத்தில் நீங்கள் முன்னேறி உங்கள் பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைவது மாத்திரமே ஆகும். இத்திட்டத்தை ஒருங்கிணைத்து செயற்படுத்திய ஜெயசேகரம் அவர்களுக்கு நன்றிகள். அவர் எதை ஆரம்பித்தாலும் அதனை முழுமையாக நிறைவேற்றாமல் ஓயமாட்டார். கிளிநொச்சியில் மிக சிறப்பாக செயற்படக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கின்றார் என்ற அடிப்படையில் இத்திட்டத்தின் முதல் கட்டத்துக்கு அவர் கிளிநொச்சியை தெரிவு செய்தமைக்கு வாழ்த்துக்கள் என்றார். வடக்கு மாகாணத்தில் வறுமை கோட்டுக்கு உட்பட்ட ஆயிரம் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு வாழ்வாதார உதவிகளை வழங்கும் இத்திட்டத்தின் முதல் கட்டமாக கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த நூற்று எண்பத்தொரு குடும்பங்களுக்கு இன்று உதவிகள் வழங்கப்பட்டன. இதற்காக ஒரு கோடியே நாற்பத்து ஆறு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து நானூறு ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. அடுத்த கட்ட உதவிகள் முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களுக்கு விரிவுபடுத்தப்பட உள்ளன. இந்நிகழ்வில் கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன், கிளிநொச்சி மாவட்ட செயலர் எஸ். முரளிதரன், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரின் கிளிநொச்சி மாவட்ட இணைப்பாளர் சார்ல்ஸ் விஜயரட்னம் ஜினோத், திட்ட ஏற்பாட்டாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினருமான இ. ஜெயசேகரம், மாவட்ட செயலக பதவியினர்கள் மற்றும் பயனாளிகள் கலந்து கொண்டனர்.